வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to double A Astro Time. நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம் பூபதி. குரு பெயர்ச்சி வருகிற மே மாதம் பதினாலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பெயர்ச்சி நடக்கவிருக்குங்க. குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து புதனுடைய வீடான மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறாருங்க. இத்தனை நாட்களாக சுக்கிரனின் வீடான ரிஷபத்தில் பகை வீட்டில் இருந்த குரு இப்போது புதனின் வீட்டுக்கு பெயர்ச்சியாக இருக்கிறாருங்க. மிதுன வீடு குருவுக்கு நல்ல வீடாகவே சொல்லப்படுங்க. ஏன்னா புதன் குருவின் மகன் அப்படின்னு நம்மளுடைய கிரந்தங்கள்ல சொல்லப்பட்டிருக்குங்க. அதன் அடிப்படையில மகனாகிய புதனின் வீடான மிதுனத்துல இருக்கக்கூடிய குரு நல்ல பலன்களையே கொடுப்பாருங்க. அதற்கும் மேலாக அந்த வீடு உச்சத்தை நோக்கி சென்று இருக்கும் குருவிற்கு கடகத்தில் உச்சத்தை அடைவதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு வீடுங்க. அதனால குரு கிட்டத்தட்ட உச்ச நிலைக்கு அருகில் இருக்கிறாருன்னு வச்சுக்கலாங்க. எனவே இந்த குரு பெயர்ச்சி உலகில் வாழும் அனைவருக்குமே ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக தாங்க அமைஞ்சிருக்கு. பொதுவாக குரு பகவான் எடுத்துக்கிட்டீங்கன்னா தனக்காரகன்னு அவரை சொல்லுவாருங்க. குரு பகவான் தான் பணம், நகை போன்ற செல்வத்திற்கு காரணமான ஒரு கிரகங்க. குருன்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே அனைத்தும் நல்லவை அப்படின்னே சொல்லலாங்க. நமக்கு பாடம் சொல்லித்தரும் ஆசிரியரிலிருந்து பள்ளியில தொடங்கி கல்லூரி வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர் பெருமக்களுமே இந்த குருவின் காரகத்துவத்துல வரக்கூடியவர்கள் தாங்க. நமக்கு நல்ல ஒரு கல்வியை போதித்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வரக்கூடிய அந்த ஆசிரியர்களை போலவே இந்த குரு பகவான் நமக்கு நிறைய நல்லவற்றை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்க. புத்திரக்காரகனும் குரு தாங்க. குழந்தைக்கு காரணமான கிரகம் குரு. குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்ற மாதிரியே குழந்தைக்கு காரணமான இந்த குரு பகவான் தாங்க ஜோதிடத்தில் மிகப்பெரிய ஒரு சுபராக மதிக்கப்படுபவர். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய பெயர்ச்சி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததுங்க. பொதுவாகவே குரு பகவான் ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை தாங்க பெயர்ச்சி ஆவார். சராசரியாக பனிரெண்டு ஆண்டுகளுக்குள்ள மொத்த ராசி மண்டலத்தையும் சுற்றி வந்துவிடக்கூடியவர் இந்த குரு பகவான். எனவே குரு பகவான் ஒரு வருட கிரகம் அப்படின்னு கூட சொல்லுவாங்கங்க. இவ்வளவு நன்மைகளையும் பெற்ற குரு பகவான் சிறப்பே என்னன்னா அவருடைய பார்வை தாங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு தூரத்துக்கு ஜோதிடத்தில் குருவின் பார்வை மிகவும் விசேஷமாக போற்றப்படுங்க. ஒரு குருவின் பார்வை அனைத்து தீயவற்றையும் நீக்கி அவற்றை நன்மையடைய செய்யுங்க. அந்த வரிசையில இப்போது குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்து மிதுனத்தை சுபத்தன்மையடைய செய்து, மிதுன ராசியை சுபத்தன்மையடைய செய்து, அங்கிருந்து அவர் பார்க்கும் ஐந்தாம் பார்வையின் மூலமாக துலாம் ராசியை சுபத்துவப்படுத்துறாருங்க. அடுத்ததாக நேராக சம சப்தம பார்வை என சொல்லப்படக்கூடிய ஏழாம் பார்வையின் மூலமாக அவருடைய சொந்த வீடான தனுசு வீட்டையே பார்த்து சுபத்துவத்தை ஏற்படுத்துறாருங்க. அடுத்ததாக குரு பகவான் அவருடைய ஒன்பதாம் பார்வையின் மூலமாக கும்பராசியை பார்த்து கும்பராசிக்கு சுபத்துவத்தை ஏற்படுத்துறாருங்க. இந்த மூன்று ராசிகளும் குருவின் பார்வையால நன்மை அடைய போகுதுங்க. மற்ற ராசிகள் குருவின் இருக்கும் இடத்தை பொறுத்து நன்மைகளை பெற இருக்குங்க. அதன் அடிப்படையில ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு, குரு எந்தெந்த இடத்துல இருப்பதனால் என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறதை வரிசையில பார்க்கலாங்க. அந்த வரிசையில் நாம் இப்போது பார்க்க இருக்கும் ராசி கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு இத்தனை நாட்களாக லாபஸ்தானம் என சொல்லப்படக்கூடிய பதினொன்னாம் பாவகத்தில் இருந்த குரு பகவான் இப்போ பனிரெண்டாம் பாவகத்திற்கு மாற இருக்கிறாருங்க. பனிரெண்டாம் பாவகம் என சொல்லப்படக்கூடியது ஒரு மறைவு ஸ்தானங்க, விரயஸ்தானம்னு கூட சொல்லுவாங்க, மோட்சஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த பனிரெண்டாம் பாவகத்திற்கு குரு பகவான் வர்றது ஒன்றும் பெரிய சிறப்பு இல்லைங்க. ஆனால் அங்க இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் அவருடைய சிறப்பு பார்வைகளின் மூலமாக நாலாம் பாவகம், ஆறாம் பாவகம், எட்டாம் பாவகத்தை பார்ப்பாருங்க. இது ஒரு நல்ல அமைப்புங்க. அதன் அடிப்படையில நாலாம் பாவகத்தை குரு பார்ப்பதனால தாயார் விஷயங்கள்ல ஒரு நல்ல அமைப்பு உருவாகுங்க. நாலாம் பாவகம் தாங்க தாயார், வீடு, வண்டி, வாகனம் ஆகியவற்றை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்புங்க. குழந்தைகளுக்கு கல்வி கூட நாலாம் பாவத்துல தாங்க வரும். எனவே நாலாம் பாவகத்தை குரு பார்ப்பது என்பது ஒரு நல்ல அமைப்புங்க. இதனால தாயாருக்கு ஏதேனும் நோய் இருந்துச்சுன்னா அது சரியாகும். தாயார் சார்ந்த விஷயங்கள்ல நன்மைகள் ஏற்படும். இந்த கடகராசிக்காரர்கள் மூலமாக அவர்களுடைய தாயாருக்கு நன்மைகள் ஏற்படும். வீடு, வாகனம், வண்டி ஆகியவற்றில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி இப்போ ஒரு நல்ல அமைப்பு கிடைக்குங்க. ரொம்ப நாட்களாக வண்டியை மாற்றணும், பைக்கை மாற்றணும், காரை மாற்றணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போது அதற்கான ஒரு நல்ல சூழ்நிலை உருவாகுங்க. புதிதாக வண்டி வாகனம் வாங்கலாம்னு இருந்தவங்களுக்கும் அதற்கான ஒரு அமைப்பு வந்திருக்குங்க. ரொம்ப நாட்களாக சொந்த வீடு பார்த்துட்டு இருந்த கடகராசிக்காரர்களுக்கு இப்போது சொந்தமாக வீடு அமைவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதுவும் குறிப்பாக கடன் மூலமாக அந்த வீடு வாங்குவதற்கு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு அந்த அந்த கடன் இப்போது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா குரு பகவான் அடுத்ததாக அவருடைய ஆறாம் பா பா இடத்தை பார்ப்பதனால, கடன் ஸ்தானத்தை பார்ப்பதனால கடன்கள் கேட்ட உடனே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. எனவே கடன் வாங்கி ஒரு வண்டி வாங்குறது, கடன் வாங்கி ஒரு வீடு வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தவர்களுக்கு எல்லாமே அது இப்போது நடக்கவிருக்குங்க. கடன் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. நோய் ஏதாவது இருந்த கடகராசிக்காரர்களுக்கு அந்த நோய் தீருங்க இந்த காலகட்டத்தில். எட்டாம் பாவகத்தை குரு பார்ப்பதன் மூலமாக வெளிநாடு, வெளிமாநிலம் ஆகியவற்றில் சென்று வேலை செய்வதற்கான ஒரு வாய்ப்பு அமையுங்க. எட்டாம் பாவகம் மறைவு ஸ்தானம் என்பதனால எட்டாம் பாவகத்தை குரு பார்த்து சுபத்துவப்படுத்துவதன் மூலமாக வெளியூர், வெளிமாநிலம் ஆகியவற்றில் சென்று படிப்பதற்கு, நாலாம் பாவகம் படிப்பு என்பதால் வெளியூரில் சென்று படிப்பதற்கு ஆசைப்பட்டு இருந்த கடகராசிக்கார மாணவர்கள் அவர்கள் நினைத்த இடத்தில் அவர்களுக்கு சீட்டு கிடைச்சி அவர்கள் நல்ல ஒரு கல்லூரியில் சேர்ந்து படிக்க முடியுங்க. வேலை விஷயமாக வெளியூர்களுக்கு சென்று வேலை பார்க்க ஆசைப்பட்டு இருந்த கடகராசிக்காரர்களுக்கு அந்த ஆசை இப்போது நிறைவேறுங்க. செய்யும் தொழிலில் லாபங்கள் எல்லாம் ஓரளவுக்கு இருக்கவே செய்யும். வேலையில் ஒரு சில மாற்றங்களை எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு அது இப்போது கிடைக்கும். வருமானங்கள் ஓரளவுக்கு இருக்கவே செய்யுங்க. காதல், திருமணம் போன்றவற்றில் ஒன்றும் பெரிய பிரச்சனைகளை எதுவுமே இந்த குரு பயிற்சினால ஏற்படாதுங்க. குழந்தைகள் விஷயத்திலையுமே நன்மைகள் தாங்க நடைபெறும். கல்வி, கல்வி சார்ந்த விஷயங்கள், போட்டித் தேர்வுகள், படிப்பு ஆகியவற்றில் ஈடுபட்டு இருந்தவர்களுக்கு இப்போது ஒரு நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை அமைஞ்சிருக்குங்க இந்த குரு பார்வையின் மூலமாக நாலாம் பாவகத்திற்கு. அதனால அவர்கள் போட்டித் தேர்வுகளில் பங்கேற்றாலும் வெற்றிகள் கிடைக்கும். சுய ஜாதகத்தில் நல்ல ஒரு தசாபுத்தி அமைப்புகள் நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா இந்த குரு பயிற்சியானது அவர்களுக்கு ஒரு சாதகமான பயிற்சியாகவே அமையுங்க. இந்த காலகட்டம் அவர்களுக்கு ஒரு நன்மை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமையுங்க. முடிவாக தாயார் வீடு, வண்டி, வாகனம் ஆகியவற்றில் நன்மைகளும், வேலை தொழில் விஷயங்களில் வேலை மாற்றத்தை விரும்பி கொண்டிருந்தவர்களுக்கு மாற்றங்களும், வெளியூர் வெளிமாநிலம் செல்ல விரும்பியவர்களுக்கு அவை கைகூடும் காலகட்டமும் இந்த குரு பயிற்சியினால் அமைஞ்சிருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.